على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال حق سبحانه وتعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. صدق الله العظيم. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான், وَإِذَا سَأَلَكَ عِبَادِي, நபியே நீர் கூறுவீராக, என் அடியார்கள் உம்மிடம் என்னை பற்றி கேட்டால், அன்னி நிச்சயமாக நான் என்னை பற்றி கேட்டால், ஃபஇன்னி கரீப் நிச்சயமாக நான் சமீபத்திலே இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். பிரியமான சகோதரர்களே, அல்லாஹ் எவ்வளவு ஒரு பிரியமானவனாக இருந்தால் இப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்வான். இது என்டையர் டிஃப்ரெண்டான ஒரு வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டதுதான் இந்த வசனம். இந்த வசனத்துக்கு முன்னால் ரமலானுடைய நோன்பு, அது சம்பந்தப்பட்ட சட்டதிட்டங்கள் இதெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் தன்னை பற்றி கூறுகிறான். இப்போ நம்ம ரமலானுடைய அசல் நோக்கம் என்னதான்? ரமலானுடைய அசல் நோக்கம் என்ன? கஞ்சி குடிக்கிறதா?
அல்லாஹ்வை நினைவு கூர்தல்.
அல்லாஹ்வை நினைவு கூறுதல். அல்லாஹ் எதிர்பார்க்கிறது தக்வா. அந்த தக்வாவுக்கான எல்லா காரியங்களும் செஞ்சிட்டு கடைசியில இதெல்லாம் எதுக்காக செய்யணும்? தொழுகிறது, இபாதத், திலாவத், ஜிக்ருல்லாஹ், இதெல்லாம் என்னது? யாரை திருப்திப்படுத்த? மனசு எப்படி ஆயிடும்னா, அல்லாஹ் எங்கேயோ இருக்கிறான், எல்லா அமலும் செஞ்சுட்டு மனுஷன் எங்கேயோ தூரமா தேடுற மாதிரி தானே இருக்கு. சார் புரியுதா? அல்லாஹ் எல்லா அமலும் செய்யறோம், தஹஜ்ஜுத் தொழுகிறோம், நோன்பு வச்சோம், குர்ஆன் ஓதணும், ஜிக்ர் செஞ்சோம், சதக்கா பண்ணோம், எல்லாம் பண்ணிட்டு அல்லாஹ்வை நீங்க எங்கே இமேஜ்ல வச்சிருக்கீங்க? சார் உங்களை தான் கேட்குறேன், எங்கே வச்சிருக்கீங்க இமேஜ்?
தூரம்.
எங்கேயோ தூரமாக தான் வச்சிருக்கிறோம். எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ளார ஒரு ஒரு நெடுதல், எல்லாம் செய்யறோம், அக்செப்ட் ஆகுமா ஆகாதா? நம்ம சொன்ன அல்லாஹ் கேட்பானா கேட்க மாட்டானா? நம்மள பிரியப்படுவானா பிரியப்பட மாட்டானா?
அல்லாஹ்வை நம்ம பெற்றுருவோமா, பிடிச்சிருவோமா, அல்லாஹ் நம்மளை பிரியப்பட்டுருவானா, இவ்வளோ கோடான கோடி மக்கள்லாம் இருக்கிறாங்களே, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மனுஷனா இருந்தால் ஒரு பிராக்டிக்கலா தெரியும். இவ்வளோ அமல்லாம் செஞ்சதுக்கு பின்னாடி அல்லாஹ் நமக்கு கிடைப்பானா அப்படின்ற எண்ணம் வரும். இப்போ இதெல்லாம் செய்யணும். செஞ்சுட்டு போற போகல சில பேர் சொல்லுவான், அல்லாஹ் பெரியவங்க, அல்லாஹ் எழுபது தாயோட பாசமான, இவன் ஃப்ராடு, இவன் யாரு, இவன் ஃப்ராடு, ஒண்ணுமே செய்யாம செஞ்சுட்டு நடுங்குவாங்க. செஞ்சுட்டு என்ன செய்வாங்க, செஞ்சிருக்கேன் ஒப்புக்கொள்ள. இதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடைசி காலத்தினுடைய அடையாளங்கள்ல ஒன்று, மக்கள் இபாதத்தெல்லாம் செய்து விட்டு என்னுடைய இதா இபாதத்துக்கு எல்லாம் அக்செப்ட் ஆயிடுச்சுன்னு நினைப்பானாமா. என் இபாதத்து என்ன ஆயிடுச்சு, ஒப்புக்கொள்ளப்பட்டுச்சு அப்படின்னு நினைப்பானாம். இது யாருடைய அடையாளம்? கியாமத். ஆனா சஹாபாக்களுடைய அடையாளம் எப்படி? உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சக்கராத்தினுடைய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. எப்படி இருக்காங்க? அவருடைய மகன் அப்துல்லா அவருடைய மடியில படுத்திருக்கிறாங்க. சக்கராத்துடைய நிலை, மரணத்தினுடைய வேதனை கவ்வுது. ஆனாலும் கூட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய நிலை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, என்ன செஞ்சாங்க? மகனை கீழே போட சொல்றாங்க, பூமியில தரையில போட சொல்றாங்க. மகன் போறதுக்கு தயாராகல, இல்லத்தா இருக்கட்டும் கோவப்படுறாங்க. ஏ என்னை கீழே போடு, என்னை கீழே போடு, இல்லத்தா மடியிலே படுத்துக்கோங்க தா. ஏன்னா சக்கராத்துடைய நிலைமையில யாராவது தகப்பனை கீழே போட மனசு வருமா? கீழே போடுறாங்க, கீழே போடுங்கிறாங்க. இல்ல இல்ல இல்லத்தா இருக்கட்டும் தா, இல்ல நீ கீழே போட்டுதான் ஆகணும். கீழே போட்டாங்க. அந்த தருணத்துல உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மணல்ல பரண்டுகிட்டு தெருல சாரி என்ன தரையில பரண்டுகிட்டு சொன்னாங்க, தப்பல்ல கயா உமர், உமரே உனக்கு நாசம்தான், இல்லம் யர்ஹமகல்லாஹ், அல்லாஹ் உன் மீது இறக்கப்படாவிட்டார். யார் அவர்கள்? சொர்க்கத்திற்கு முன் அறிவிப்பு செய்யப்பட்டவர்கள். ஆனா இங்கே அமலை பத்தியான பெருமை, பிதட்டல், நான் என்னுடைய ஜுப்பாவை பிடிச்சிக்கோங்க, நான் சொர்க்கத்துக்கு கூட்டு போறேன், இதெல்லாம் சொன்னாங்களா? தப்பல்ல கயா உமர் இல்லம் யர்ஹமுகல்லாஹ், உமரே உனக்கு நாசம்தான், அல்லாஹ் உன் மீது இறக்கப்படாவிட்டார். இப்போ இது சஹாபாக்குடைய அமல்கள் எல்லாம் செய்தும் அல்லாஹ் என்னை என்ன செய்வானோங்கிற அச்சம். நம்ம ஒண்ணுமே செய்யாம நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் பெரியவன், நான் முத்தகி, நான் இறையச்சமுடையவன், நான் அப்படி. இது இதோடைய வாழ்க்கை வேற சார். இதெல்லாம் புரிய வைக்க முடியுமா? எனக்கு ஃபர்ஸ்ட் புரிஞ்சிருக்கான்னு தெரியல, ஆனாலும் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புறேன். சரி, இதெல்லாம் செய்ததற்கு பிறகு இது யாருக்கு பொருந்தும் தெரியுமா? இப்போ உதாரணத்துக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா எல்லாம் செய்து சொர்க்கமும் கூட கிடைக்க பெற்றவர்கள், இவரை பார்த்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அல்லது என்னை போன்று உங்களை போல நல்ல அமல்கள்லாம் செஞ்சுட்டு அல்லாஹ் எங்கே, அல்லாஹ் எங்கே, அல்லாஹ் எங்கேன்னு தேடுறாங்க இல்லையா? எப்படி அல்லாஹ்வை பெறுறது, அல்லாஹ்வை பெறுறதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவர்களை பார்த்து நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் வேற எங்கும் இல்லை. அல்லாஹ் எங்க இல்லை? ஏழு வானம், ஏழு பூ, ஏழு வானம், அப்புறம் என்ன இருக்கு? சித்ரத்துல் முன்தஹா, இதெல்லாம் கடந்து அர்ஷுக்கு மேல இல்ல அல்லாஹ். எங்க இருக்கான் தெரியுமா? என்னை பற்றி உம்மிடம் நபியை கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீப், நான் மிக சமீபமாக இருக்கேன்னு சொல்லுங்க. எங்க இருக்கேன்? இதெல்லாம் அமல் செஞ்ச ஆளுக்கு எல்லாம் செஞ்சுட்டு என் ரப்பு எங்கே, என் ரப்பு எங்கே, என் ரப்பு எங்கே, அவனுடைய அருள் எங்கே, அவனுடைய பொருத்தம் எங்கே, அவனை பெறணுமே துடிக்கிறான் பாருங்க. அந்த சகோதரன்ட்ட சொல்லுங்க, அல்லாஹ் தூரமா இல்ல, உன் பக்கத்தில் இருக்கிறான். பிஹப்லில் வரீத், உன்னுடைய பெரடி நரம்பை விட மிக சமீபமாக இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய ரப்பு என்ன செய்கிறான்? உஜீபு, பதில் சொல்கிறான். தஅவத தாஇ இதா தஆனி, அழைப்பாளன் அழைத்தால் உடனே பதில் சொல்கிறான். அழைப்பாளன் அழைத்தால் உடனே பதில் சொல்கிறான். எப்படி? பிராக்டிக்கல் லைஃப்ல கொண்டு வந்து பாருங்க. அல்லாஹ்வை கூப்பிட்டு பாருங்க, அல்லாஹ்வை கூப்பிட்டு பாருங்க, அல்லாஹ்னு கூப்பிடுங்க. கூப்பிடும் போது டவுட் ஆகாதீங்க. எப்படி தெரியுமா கூப்பிடணும்? உங்க புள்ளையாண்டால் உங்க புள்ள உங்கள்கிட்ட சாக்லேட் கேட்கும்போது எப்படி கேட்பான்? அத்தை வாங்கி தர மாட்டாருன்னு நினப்பில் கேட்பானா? எப்படி கேட்பான்? தா ப்ளீஸ் தா, தா ப்ளீஸ் தா, எனக்கு கொடுத்துருத்தா கேட்பானா இல்லையா? கேட்பானா இல்லையா? அவனுடைய நம்பிக்கை எப்படியானதோ அது போன்று நம்பிக்கையோட கேட்கணும். அல்லாட்ட கேட்போம், கொடுத்தா அல்ஹம்துலில்லா, இதுல வேலை வேக்கான அல்ஹம்துலில்லா. அப்படி கொடுக்காட்டி ஃபைனான்ஸ்காரன் கேட்போம், அப்படி கொடுக்காட்டி நண்பன்கிட்ட கேட்போம், அப்படி கொடுக்காட்டி சொந்தக்காரன்ட்ட கேட்போம், அப்படி கொடுக்காட்டி மாமனார்கிட்ட கேட்போம், அப்படியும் கொடுக்காட்டி பொண்டாட்டி நகை கொண்டு போய் நகை வைப்போம். சத்தியமாக அலையுங்கள், சத்தியமாக அல்லாஹ் கொடுப்பான் என்று அலையுங்கள், உறுதியான நம்பிக்கையோடு அலையுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே. பல முறை நான் என் ரப்பை அழைத்திருக்கிறேன், என் ரப்பை எனக்கு பதில் சொல்லி இருக்கிறான். நான் பெரும் பாவி, என்னுடைய உடம்பெல்லாம் பாவம். ஆனாலும் நேற்றைய தினம் என் தாயாருடைய செய்தி வருது, பார்த்திருப்பீங்க. நான் தொழுகும் போதே மனசுல ஓடுது, மக்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்க, சைலண்ட்ல போடல.
மனசுல அப்படியே தொழுகும் போதே ஓடுது, மனுஷன் தானே ஓடுது. மக்கள் என்ன நினைப்பாங்க, ரிங் அடிக்குது, இவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆள் வேற, அதில் அவங்கவுங்க எப்படி திட்டுவாங்க தெரியாது, இதை எங்கே ஃபோன் அடிச்சிருந்தா அப்படியெல்லாம் பண்ண போகிறது இல்லை. உரிமை இருக்கிற இடங்கள்ல சில நேரங்களில் கோபங்கள் வரதான் செய்யும். இவன் ஃபோனுங்கிறதுக்காக வேண்டி விட்டுட்டு இருக்கான் பாரு, அப்படிலாம் மக்கள் நினைப்பாங்களோன்னுலாம் தொழுகையே தோணுது. ஆன் பண்ணி ஆன் பண்ணி விடுறேன், அவ்வளோ ஒரு எமர்ஜென்சி. ஃபோன் போட்டு என்ன சொன்னாங்க, பல்ஸ் இறங்கிருச்சு, தாயாருடைய சூழ்நிலை எப்படின்னு தெரியாது, நான் எதுவுமே செய்யல. நபி செஞ்ச துவா எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை பற்றி நினைவு கூறும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னாங்க, யா அல்லாஹ், இந்த உம்மத், இந்த சமூகம் உன்னுடைய அடியார்கள், ஃபஇன்னஹும் இபாதுக், யா அல்லாஹ் இவர்கள் என்னுடைய உம்மத்திகள், உன்னுடைய அடியார்கள். ஒரு கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்னது? உம்மத்தி உம்மத்திங்கிற வார்த்தை சொன்னாங்க, வேற எதுவுமே சொல்லல. நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம், ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் துவா செஞ்சதெல்லாம் உண்டு. இல்லம் யக்ஃபிர் அல்லாஹ், யா அல்லாஹ் நீ இவர்களை மன்னி மன்னிக்காவிட்டால் ஃபஇன்னஹும் இபாதுக், இவர்கள் உன்னுடைய அடியார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள், அதுதான் அநேகமாக பராத் இரவுகள்ல அந்த வரலாறை நிகழ்வை சொல்லுவாங்க. என்னது? அல்லாஹும்ம உம்மத்தி, அல்லாஹும்ம உம்மத்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க? துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத். ஒரு கட்டத்தில் எப்படி அல்லாஹும்மங்கிறது கூட போயிடுச்சு, உம்மத்தி உம்மத்தின்னு அழுகுறாங்க. என்ன அழுகுறாங்க? உம்மத்தி உம்மத்தி, என் சமூகம் என் சமூகம். அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்கள அனுப்பி வழி சொன்னா, யா ரசூலல்லாஹ் ரொம்ப மனசு நோகாதீங்க, இது எதுக்கு ஒப்பான வார்த்தைன்னு சொன்னா, ஒரு மருத்துவமனையில ஒரு பேஷண்ட்டை அழைச்சிட்டு போகும்போது டாக்டர்கிட்ட போய் எந்த பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைக்கு நடந்த நிகழ்வுகளை சொல்ல மாட்டாங்க. என் பிள்ளை மதியானம் சாப்பிட்டான், லூஸ் மோஷன் போச்சு, அப்புறம் இது கொடுத்தோம் அது கொடுத்தோம், எதுவுமே செய்ய மாட்டான். ஸ்ட்ரெச்சரில் தள்ளிட்டு போகும்போது ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவான், டாக்டர் என் புள்ள என் புள்ள என் புள்ளன்னு. ஏன்னா அந்த வார்த்தை தான் கடைசி வார்த்தை. அந்த நினைப்பு எனக்கு நபியுடைய வார்த்தை, யா உம்மத்தி யா உம்மத்தி உம்மத்திங்கிற வார்த்தை அல்லாட்ட கேட்டதுமே அப்படியே சஜிதால விழுந்தேன். யா அல்லாஹ் என் தாய் என் தாய் என் அம்மா என் அம்மா, என் நபி என் தாயை பற்றி அவங்க தாயை படிச்சு நினைக்கும் அழுதாங்க இல்லையா, அது மாதிரி எனக்கு அழுகு வருது. என்ன என் தாயை விட்ட உலகத்துல யாரும் இல்லை, அல்லாஹ் என் அம்மா என் அம்மான்று.
பத்து பதினோரு அல்லது கால் மணி நேரத்தில் எனக்கு ஒரு நற்செய்தி வருது. பெருமைக்காக பெதட்டலுக்காக நான் நல்லவன் சொல்றதுக்கெல்லாம் இல்லை. இதுவும் அல்லாஹ் வெளிப்படுத்த சொல்லிக்கிறான். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துக்கு நீங்க வெளிப்படுத்துங்க. அல்லாஹ் என் அம்மா என் அம்மா என் அம்மா, எனக்கு அம்மா விட்டா வேற வழி இல்லை, எனக்கு அம்மா தான். அல்லாஹ் கொஞ்ச நேரத்தில் என்னுடைய தகவல் வருது, அல்ஹம்துலில்லாஹ். எப்படி சொல்றாரு, முடிஞ்சிருங்கிற மாதிரி செய்தி சொல்றாரு. யார் ஃபோன் பண்ணாரோ சீக்கிரம் கிளம்பி வந்துருங்க, தாமதிக்காதீங்க. என் ரப்பு உதவி செஞ்சான். இது மட்டும் நிறைய டைம்ல நான் அனுபவிச்சு கேட்டிருக்கேன். என் ரப்பு கிட்ட நான் மரத்தெல்லாம் கேட்கல, கொடுப்பானா கொடுக்க மாட்டான்னு சந்தேகம் இல்லை. நான் சின்ன பையன்ல இருந்து என் தாய் என்னை ஊட்டி வளர்த்த வார்த்தை அல்லாட்ட கேது எது இருந்தாலும் அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் அவங்களுடைய துவாக்கள் தான் ஒப்புக்கொள்ளப்படும். நிறைய பேர் நடிக்கிறாங்க. என் லைஃப்ல நிறைய டைம் என் ரப்ப அழைச்சிருக்கேன், அல்லாவேன்னு கூப்பிட்டுருக்கேன். பல கட்டங்கள்ல பல எதிர்ப்புகள், பல எதிரிகளுடைய சூழ்ச்சிகள், அல்லான்னு கூப்பிட வந்து பள்ளியாசல் யாரும் இருக்க மாட்டேன், அல்லான்னு கத்துவேன். என் ரப்ப அப்படியே பதில் சொல்லியிருக்கிறான். என் ரப்ப எனக்கு உதவி இருக்கிறான். சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் சொல்றேன். என் மகனுடைய வயசுல இருக்கும். நான் என் மகனுக்கு நான் அப்படி தர்பியத் கொடுக்கல, என் தாய் எனக்கு தர்பியத் கொடுத்தா, நல்லவர்கள் எனக்கு தர்பியத் கொடுத்தாங்க. வீட்டுக்கு உறவினர்கள் வந்திருக்கிறாங்க. என்னுடைய சின்ன வயசுலேருந்து ஒரு பழக்கம், பெருமைக்காக சொல்லத்தா நீங்க புரிஞ்சு, நீங்களும் என்ன மாதிரி ஒரு பாவிக்கு கிடைக்கும் போது உங்களுக்கெல்லாம் எத்தனை நல்லவங்க இருப்பீங்க. சொந்தக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க. பெருசா சொந்தக்காரங்க எல்லாம் வீட்டுக்கு வரமாட்டாங்க. ஒரு நாள் நிறைய சொந்தங்கள் வந்துச்சு. வீட்டில் வந்து தங்கிட்டு போகும்போது, இப்போவும் யாராவது வீட்டில் வந்துட்டு இருந்தாலும் நண்பர்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு வந்துட்டு போனாலே போகும்போது நான் சொல்லுவேன், இருங்களே ப்ளீஸ். பழக்கம் எனக்கு ஹார்ட் எல்லாம் சின்னதாக கொடுத்துருக்கிறான். சொந்தக்காரங்கெல்லாம் வெளியே போகிறாங்க. போகும்போது நான் துவா செய்கிறேன். அவங்க வெளியே போனதுமே நான் சொல்கிறேன், கெஞ்சுறேன், மாமா அங்கிள் இருங்களே இருங்களேன்னு. யாரும் கேட்கல, அவங்கவுங்க வேலை. அவங்க வெளியே போனது நேரம் முசல்லா விரிக்கிறேன். அல்லாட்ட இதெல்லாம் நடந்தது. முசல்லா விரிச்சு அல்லாட்ட துவா செய்ய, அல்லாஹ் இவங்க போகக்கூடாது, இவங்க போகிற வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடும். ஏன் அப்போ சின்ன வயசுல என்னுடைய நாலேஜ் அவ்வளோதான். அப்போ ஆக்சிடென்ட் ஆகிட்டா திரும்ப வந்துடுவாங்க, ஆக்சிடென்ட் ஆகிட்டா செத்துடணும் அப்படி இல்லை, இவங்க போனால் ஆக்சிடென்ட் ஆகிடும். அப்படி இப்படி துவா செய்கிறேன். அப்போ துவா செஞ்சுக்கலாம், ரிப்பேர் ஆகணும்னு அந்த நாலேஜ். அப்போ எவ்வளோ சின்னவனாக இருப்பேன். கொஞ்சம் போயிட்டாங்க, ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளார திரும்ப வீட்டுக்கு வராங்க. அல்லாஹ் வர வச்சுட்டான்லே, என் ரப்பு என் துவா ஒத்துக்கிட்டான்லே வந்து கத்துறேன். என்னடா துவா செஞ்சேன், உங்க வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடும்ட்டு. வந்தவங்க மூஞ்சில செவந்து போச்சுடா, நாங்கள் போய் செத்தா போகணும், ஆக்சிடென்ட் ஆகுது. என் என் மழலை பேச்சு என் ரப்புக்கு தெரியுமில்ல, என் மழலை பேச்சு ஆக்சிடென்ட் ஆகிறது இல்லை, வண்டி ரிப்பேர் ஆகணுங்கிறதுக்காக அப்படி சொல்கிறேன். அவங்க போனாங்க, வண்டி ரிப்பேர் ஏதோ பிரச்சனை, உன்னை எதுக்கு போகணும்னு சொல்லி வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் அடுத்த நாள் ஊட்டி கொண்டு போனாங்க. சகோதரர்களே, பெருமைக்காக சொல்லி எல்லாம் நான் சொன்ன என்னை மன்னிச்சிரு ரப்பே, என் ரப்பு அவ்வளோ பிரியமானவன்.
நீங்கள் கேட்டால் சத்தியமாக கொடுப்பான் என்பதற்கு சொல்றேன். இது அல்லாஹ் சொன்னது பொய் சொல்லுவானா? அல்லாஹ் சொன்னது பொய்யா? அனுபவிக்கணும். இது மாதிரி நிறைய என்னுடைய சூழ்நிலை இருக்கு. குருவிகள் காக்காவிடம் எல்லாம் பேசுவார்கள். சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, எனக்கு அறியாத வயசுல அப்படி பேசியிருக்கேன். காக்கா என் அம்மா வர சொல்லு, மசாலா சேர்ந்த புஷ் யாருமே இல்லை, உடம்பெல்லாம் சொறி சிறங்கு. காக்கா குருவி என் அம்மா வர சொல்றியா? கேட்டிருக்க வரலாறு சொன்னா செய்யுமாண்டு நம்பிக்கை அல்லாஹின் மீது. குருவி காக்காவை சொல்ல போகுது, அல்லாஹ் வரணும் என் தாய். அன்று இரவே வந்தான். எத்தனையோ முறை எத்தனையோ முறை நான் என் ரப்பிடம் கேட்டு உடனே பெற்றிருக்கிறேன். காரணம் என்னுடைய ரப்புடைய வாக்கு சத்தியமாக பொய்யாகாது. அதான் அல்லாஹ் சொல்கிறான், வைதா சஅலக இபாதி, நபியே உம்முடைய அடியார்கள் உம்முடைய உம்மத்திகள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் சொல்லுங்கள் நபியே, ஃபஇன்னி கரீப், நான் மிக சமீபமாக இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, எவர்கள் என்னை அழைக்கிறார்களோ அவர்களுடைய அழைப்புக்கு நான் உடனே பதில் சொல்கிறேன். ஃபல் யஸ்தஜீபு லீ வல் யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். நேர்வழி பெருட்டு அவர்கள் என்னையே அழைக்கட்டும், என் மீதே நம்பிக்கை வைக்கட்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். பிரியமான சகோதரர்களே, நாம் இந்த பக்குவத்துக்கு வர வேண்டும். அல்லாஹுக்காக அமல் செய்யணும். நம்முடைய தேவைகள் எதுவானாலும் சரி. ஹலீஃபத்துர் ரசூல் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன வார்த்தை என்னது? என்னுடைய செப்பலினுடைய வாறு அருந்தாலும் நான் யாரிடம் கேட்பேன்? அல்லாஹ்விடம் கேட்பேன். எல்லாம் அல்லாஹ்விடம் கேளுங்கள், எல்லாம் அல்லாஹ் சத்தியமாக தருவான், சத்தியமாக தருவான். அப்படி தராவிட்டால் அது உங்களுக்கு நல்லதில்லாததாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பாதிப்பு வரலாம். அதற்காக தராமல் இருக்கலாமே ஒழிய நிச்சயமாக அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கையோடு கேளுங்கள். நம்முடைய இறைவன், நம்முடைய அல்லாஹ் நம் சமீபமாகவே இருக்கிறான், நம் தேவைகளை அறிந்தவனாகவே இருக்கிறான். ஆகையால் பிரார்த்திக்கும் பொழுது உண்மை மனதாக பிரார்த்தியுங்கள், அவனை அழையுங்கள். நிச்சயமாக நம்முடைய கேள்விகளுக்கு, நம்முடைய தேவைகளுக்கு அல்லாஹ் மட்டுமே சத்தியமாக கொடுக்க ஆற்றல் பெற்றவன். அவனே நம்முடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கட்டுமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.